தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் சார்பாக மாநில தலைவர் எஸ் மதுரம் அகில இந்திய தலைவர் கே கணேசன் ஆகியோரது கூட்டறிக்கை பொதுவாக நேற்றைய தினத்தில் அவசர காணொலி கூட்டம் மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து இணைப்பு சங்க தலைவருடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டது இந்த கூட்டத்தின் வாயிலாக சென்னை சென்னை மாநகராட்சியிலே பணிபுரிந்து வந்த தூய்மை பணியாளர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக தங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைக்காக தொடர்ந்து போராடி வந்தார்கள் இந்த போராடி வந்தவர்களை சுதந்திர தினத்தை முன்னிட்டு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அவளை அகற்றி மறு இடம் தேர்வு செய்து அந்த இடத்திலே அவர்கள் போராடும் நடத்த அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றும் யாரையும் கைது செய்யக்கூடாது என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது ஆனால் அன்றைக்கு அவர்களை கலைந்து செல்லும்படி காவல்துறையினரும் மற்ற மாநகராட்சியைச் சேர்ந்த அதிகாரிகள் பெரும் முயற்சி எடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கலாம் ஆனால் ஒரு முகதூசிக்காக ஒரு பேச்சுவார்த்தை என்ற பெயர்களை நடத்திவிட்டு தம்முடைய காவல்துறையினரை வைத்து அவளை அகற்றும்படி அச்சுறுத்தி கடைசியாக நள்ளிரவிலேயே அவளை ஆண்கள் என்றும் பெண்கள் என்றும் பாராதும் அவர்களை கைது செய்து ஏற்றியதை அனைத்து தொலைக்காட்சிகளும் தோல் எடுத்து காட்டியது இந்நிலையில் அவர்கள் மீண்டும் நேற்று தினம் முதல் போராட்டத்தை தொடங்குவதாக அறிவித்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு மாநகராட்சிகளையும் நேற்று போராட்டம் நடைபெற்றது ஆனால் அங்கேயும் அவர்களை போராட்ட போராடுகின்றவர்களை காவல்துறையினர் மூலம் மீண்டும் மீண்டும் அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இவருடைய கோரிக்கையின் மீது செவிசாய்த்து அவருடைய வாழ்வாதார கோரிக்கையான நாங்கள் பணி செய்கின்ற அந்த பணி மிக தூய்மையான பணி என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கின்ற அனைத்து தெருக்களிலும் அனைத்து சாலைகளும் சாலைகளிலும் இருக்கின்ற கழிவுகள் அது குப்பை என்று சொல்ல முடியாது ஏன்னா அந்த கழிவுகளை அந்த கழிவுகளை கொடுக்கின்ற பொது மக்களிடத்திலே அதை பெற்று அங்கிருக்கின்ற தெருக்களை சாலைகளில் இருக்கின்ற அந்த தூய் அந்த குப்பைகளை எல்லாம் பெருக்கும்போது தூசி ஏற்படுகின்றது அந்த தூசி இவற்றையெல்லாம் தன் சுகாதாரத்தை கெடுத்துக்கொண்டு அவர்கள் மக்களுக்கு சுகாதாரத்தை ஏற்படுகின்ற தூய்மை பணியை செய்கின்றார் இவர்களுடைய பணி மகத்தான பணி என்பதை அரசு உணர வேண்டும் மாநகராட்சியிலே இருக்கின்ற மேயர் நகராட்சியினுடைய நிர்வாக நிர்வாக அமைச்சர் அமைச்சர் அவர்களும் தலைமையுடன் பரிசீலித்து அவளை அழைத்து பேசி தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கையாக இருக்கிறது இது தொடருமானால் தமிழகத்திலே இருக்கின்ற தமிழ்நாடு அரசு அலுவலர் தமிழ்நாடு அரசு அலுவலகம் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம் தமிழ்நாடு மாநகராட்சி நகராட்சி அலுவலக மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம் மற்றும் இணைந்த ஏழு சங்கங்களும் ஒன்று சேர்ந்து அவருடைய கோரிக்கைக்காக நாங்களும் போராட்டத்தில் இறங்குவோம் என இன்றைய நேரத்திலே நாங்கள் அறிவிப்பு செய்கிறோம் இதுபோல ஏற்கனவே இந்த ஏழு சங்க கோரிக்கையில் நிறைவேற்றுவதற்காக மூன்று கட்ட போராட்டங்களை அறிவித்திருக்கிறோம் முதலாவதாக பதினைஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு மணி நேரம் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இரண்டாவதாக பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாலை ஐந்து மணிக்கு ஒரு மணி நேரம் கோரிக்கை ஆர்ப்பாட்ட முழக்கம் அரசுக்கு கவன ஈர்ப்பாக நடத்துகின்றோம் இந்த இரண்டு கட்ட போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம் அதனையும் தவிர்த்து அரசு பேச்சுவார்த்தை அழைக்காவிடில் பதினைஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்துவதாக இருக்கிறோம் பொதுவாக பொதுப்பணித்துறையிலே பணியாற்றுகின்ற அலுவலக உதவியாளரை அவளை அசிங்கப்படுத்தும் நோக்கோடு பொதுப்பணித்துறையிலே இருக்கின்ற சப்டிவிஷன் சப்டிவிஷன்ல அலுவலக உதவியாளர்கள் இல்லை அந்த அலுவலக இல்லாத இடங்களிலே டிரைவரையும் எண்ணம் அவர்களையும் நாங்கள் வைத்து பணிபார்த்துக் கொள்கிறோம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பானைக்கு மாறாக செயல்படுவதை நாங்கள் கண்டிக்கிறோம் எனவே பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அவர்கள் அலுவலக உதவியாளர்களை அந்தந்த பணியிடத்திலே பணி செய்ய அமர்த்துமாறும் இல்லாத இடங்களில் தீர்ப்பு கேட்டவாறு அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புமாறும் வாயிலாக கேட்டார் இது அவர் எந்த நோக்கத்தில் சொன்னாரோ தெரியாது ஆனால் பணி நிரந்தரம் செய்தால் தான் அதற்கு மேலே அவர்கள் கல்வி தகுதி இருந்தால் வேறு பதவியர்களுக்கு செல்ல முடியும் அவருடைய கூற்று பணி நிரந்தரம் செய்யக்கூடாது குப்பை பெர்க்கோள் குப்பைப்பெருக்கோளாக இருக்க வேண்டுமா என்று கேட்டால் பணி நிலம் இல்லை என்றால் வேறு வேலையே கிடையாது வேற வேலையே கிடையாது இந்த வேலையிலிருந்து மேலே முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் அந்த பணியினை நிரந்தரம் செய்தால்தான் அவர்கள் பதிவரை எழுத்தராக இளநிலை உதவியாளராக பதவி உயர்வு பெற்று தன்னை உயர்த்தி கொள்ள முடியும் என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ளுங்கள் அகில இந்திய தலைவர் கே கணேசன் மாநில தலைவர் எஸ் மதுரம்